ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்றைக்கி ஸ்டோரி டைமில் குழந்தைங்க காப்பி அடிக்கிறத பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் சொல்கிறேன். அது தப்புங்கிறது வேறு விஷயம், தப்பாக கரெக்டாங்கிறதுக்கே போல் தப்பு அது. அந்த தப்புக்கு நம்ம எல்லாருமே உடந்தை தான். நான் வந்து ஒரு ஸ்கூலில் எப்படா நீ காப்பி அடிக்கலாம் அப்படின்னு ஒரு பையனை திட்டுறேன் அப்படின்னா, நான் உட்பட என் டீச்சர்ஸ் உட்பட அந்த பேரண்ட்ஸ் உட்பட எல்லாருமே அந்த குழந்தை காப்பி அடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக தான் அமைகிறோம். ஏன்னா நம்ம போடுற ப்ரெஷரில் அது படிக்காமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், மார்க் தானே உனக்கு வேணும், எத்தையாவது பண்ணி உன் மூஞ்சில் போய் சரிறேன் அப்படின்னு பண்ணுறது தான் காப்பி அடிக்கிறது. ஓகே, இது வந்து எல்லாருமே சேர்ந்து உட்காந்து தான் கரெக்ஷன் பண்ணணும். ஒரு நாளில் கரெக்ஷன் பண்ண முடியாது. அடுத்த எக்ஸாமுக்கு குழந்தை காப்பி அடிக்கக்கூடாதுன்னா இன்றைக்கி எக்ஸாம் முடிஞ்சதுன்னா இன்னி சாயங்காலத்துலேருந்தே அதுக்கான ஒர்க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் நான் வந்து என்னை மீட் பண்ணுற எல்லா பேரண்ட்ஸுக்கும் நான் சொல்கிறது. ஓகே, இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் காப்பி அடிக்கிறத பற்றி என்னென்னா, எனக்கு 21 வருஷம் சர்வீஸ் ஆயிருக்கு. எப்போவுமே இந்த காப்பி அடிக்கிற குழந்தைகள் ஒருத்தன்ட்டேருந்து வாங்கி எழுதும் இல்லையா, ஒருத்தன்ட்டேருந்து பின்னாடியோ முன்னாடியோ சைட்லேருந்தோ எவன்ட்டேருந்தோ ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைகிட்டேருந்து வாங்கி தானே வச்சு அந்த பேப்பரை அப்படியே கீழே விழற மாதிரி விழ வச்சு தான் பேப்பர் விழுந்த மாதிரி தான் எடுத்துண்டு ஏதோ அதுகள் லெவல் இன்டெலிஜென்ஸ் அதுகள் யூஸ் பண்ணி என்னத்தையோ பண்ணும் இல்லையா காப்பி அடிக்கிறேன்னு. நான் எவ்ரி டைம் நான் பார்த்துருக்கேன். இன்ஃபேக்ட் இது குட்டி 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 குட்டியாக பிட்டாக எழுதி எடுத்துன்னு வரும்ல குழந்தைகள், அதுவுமே அப்படிதான் சேம் ஃபார்முலா. இது எதுக்கிட்டேருந்து மெட்டீரியல் வாங்கியிருக்கோ அதுவே தப்பு தப்பாக தான் எழுதியிருக்கும். ஓகே, அது ஒரு ஒரு தடவையும் கொஷின் பேப்பரும் வாங்கி சரி இவன் அவனை பார்த்து காப்பி அடித்தான். கேர்ள்ஸ் ரொம்ப கம்மி காப்பி அடிக்கிறது. இப்போ நான் வேலை பார்க்குற ஸ்கூல்ஸில் நான் பார்க்கல, பாய்ஸ் தான் மேக்ஸிமம் காப்பி அடிக்கிறது. இவன் அவனை பார்த்து காப்பி அடிச்சிருப்பான், அவன் இவனை பார்த்து காப்பி அடிச்சிருப்பான், இல்லை ரெண்டு பேரும் மியூச்சுவலாக எதையோ ஷேர் பண்ணிட்டு இருப்பான், ஏதோ ஆயிருக்குமா. ஆனால் அவன்கிட்டேருந்து இவன் வாங்கி காப்பி அடிச்சிருப்பான்ல, பாஸ் பண்ணணும் மார்க் வாங்கணும்னு. வெரி அன்ஃபார்ச்சுனேட்லி அவன் எழுதின கேள்விக்கு பதில் எதுவுமே கொஷின் நம்பர் போட்டு தானே ஆன்சர் எழுதணும், எதுவுமே கரெக்டாகவே இருந்ததே இல்லை நான் செக் பண்ண வரைக்கும். எனக்கு வந்து 21 வருஷம் சர்வீஸ் ஸ்கூலிங்கில்.
அது எப்படின்னு தெரியாது. இது எதுக்கிட்டேருந்து வாங்கி காப்பி அடிக்கிறதோ அதுவும் படிக்காமல் எத்தையோ எழுதுகிற குழந்தையா தான் இருந்திருக்கே ஒழிஞ்சு படிக்கிற குழந்தைகள் காப்பி அடிக்கிறதுக்கு மெட்டீரியல் கொடுக்கறதில்ல. அது குனிஞ்ச தலை தான் நிமிராதே. 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் எக்ஸாம்னா அது குனிஞ்ச தலை நிமிர்றதுக்கு ஏது அதுக்கு நேரம்? எக்ஸாம் 20 நிமிஷம் முன்னாடி முடிக்கணுமா? 20 நிமிஷம் முன்னாடி முடித்தாதான் ஒரு ஒரு கொஷனுக்கும் ஆன்சர் கரெக்டாக இருக்காங்கிற ரிவிஷனை பண்ண முடியுமா? ரிவைஸ் பண்ணி செக் பண்ண முடியுமா? மிஸ்டேக்ஸ் இருந்தால் அப்போ தான் கரெக்ஷன் பண்ண முடியுமா? அதையும் 5 நிமிஷம் முன்னாடி நூல் கட்டி ரெடியாக வைக்கணுமா? இப்போ இதுக்கெல்லாம் வந்து டைம் வேணும்னா அங்கங்கே பராக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் நமக்கு செட் ஆகாது, ஃபுல் மார்க்ஸ் வராதா? அதனால் நன்னா படிக்கிற குழந்தை தலையை நிமித்தவே நிமித்தவே நிமித்தாது. அதுக்கு டைம் கிடையாது தலையை நிமித்துறதுக்கு. எக்ஸாம் எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டு 2 to 3 மினிட்ஸில் ரிலாக்ஸ்டாக அப்படியே உட்காரும், மூச்சு வாங்கின்னு மூச்சு இழுத்துண்டு. அப்போ கூட தலை திருப்பாது. அப்போ இதுகள் யாரை பார்த்து காப்பி அடிக்கிறதுன்னா நான் ஒரு ஒரு தடவையும் சொல்லுவேன், ஏன்டா அவனை போய் பார்த்து காப்பி அடிச்சிருக்கேடா, அவனே சம்மந்தம் இல்லாமல் எழுதியிருக்கானேடா, அவன்கிட்ட எப்படிடா வாங்கி காப்பி அடிச்ச நீ அப்படின்னு. எனக்கு இந்த லாஜிக் என்ன புரியாதுன்னா, டெய் வழியிலேயே பேசிட்டு வந்துருங்களா, நீ எனக்கு காப்பிக்கு ஹெல்ப் பண்ணுடா, கொஞ்சம் காமிடா, கொஞ்சம் இது குடுடா, இதுக்கு என்ன ஆன்சர், 19th question என்ன அப்படின்னு விரலாலேயே சைகை பண்ணும். 1 0 இப்படின்னு அப்படின்னு காமிச்சதுன்னா 10வது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு இது ஒன் வேர்டுக்கு கேட்கறதுன்னு அர்த்தம். அந்த மாதிரிலாம் அதுகளே ஏதோ ஹாஃபு குவார்ட்டர் ஏதோ சிக்னல்லாம் வச்சுட்டு தலை சொரிஞ்சா இது, காதுகிட்ட சொரிஞ்சா இது, என்னென்னமோ பண்ணிக்கும். ஓகே, ஏன்னா இது காதுகிட்ட சொரிஞ்சுது தலைக்கிட்ட சொரிஞ்சுதுன்னா இந்த ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆன மாதிரி அது ஆக்டிவேட் ஆகி அதை அது தேடும் நம்ம என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு. ஸோ உடனே இன்விஜிலேட்டர் டீச்சருக்கு தெரிஞ்சு போய்டுறது. நாங்கள் நிறைய பார்த்து பார்த்து சிரிக்கிறது என்னென்னா, எப்படி படிக்காத ஒரு குழந்தைகிட்டேருந்து இன்னொரு படிக்காத குழந்தை ஹெல்ப் எதிர்பார்க்கறது அப்படிங்கிறது தான். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு ஒரு தடவையும் இதுதான் ஆகும். ஆனால் ஒரு ஒரு பேட்சுக்கும் சொல்கிறது இதுதான். டே நீ எவன்கிட்ட பார்த்து காப்பி அடிக்கிறியோ அவனுக்கே வரலடா, அந்த கஷ்டம் படுறதுக்கு அதுக்குள்ள புத்தி போடுறதுக்கு அந்த கேள்வி பதில்களை அந்த ஆன்சர்ஸை நீங்கள் கற்றுன்னு வந்துடுறது டைம் சேவிங் அப்படின்னு. இது புரிகிற மாதிரி யாராவது யாருக்காவது சொல்லியிருந்தா நீங்களும் எனக்கு சொல்லுங்க. We will tell the children wherever they are. ஏன்னா இது ஒரு ஸ்கூல் ஒரு குழந்தைக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, எல்லா ஸ்கூல்லையுமே எல்லா குழந்தைகளுக்குமே இது தேவையான ஒரு பதில். Thank you. நமஸ்காரம்.